கண்ணெதிரே தோன்றினாள்.
ஏண்டி, நீயும் அந்த வேலைக்காரி சக்தியும் நினைச்சது நல்லபடியா முடிஞ்சிருச்சா? உன் முகத்தை பார்த்தாலே அப்படியே எனக்கு பத்திக்கிட்டு வருதுடி. நீ எல்லாம் சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிடுற? கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்ல. அன்னைக்கே நான் உன்னை தேடி வந்து முப்பது லட்ச ரூபா பணம் கொடுக்கறேன், இனிமே என் பையன் விஷயத்துல தலையிடாதுன்னு நான் உங்ககிட்ட அவ்வளோ சொன்னேன்ல. ஆனா அதை எதையுமே கொஞ்சம் கூட காது கொடுத்து வாங்காம சரியான நேரம் பார்த்து என் கழுத்தை அறுத்துட்டல. பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அமுக்குனி மாதிரி நின்னுட்டு இருக்க.
அத்தை, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்க.
ஏய், செருப்பு பிஞ்சிரும். யாருக்கு யாரடி அத்தை? அந்த கவிதா என்ன வாய் நிறைய அத்தைன்னு கூப்பிட்டு இருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். இன்னொரு தடவை தப்பி தவறி கூட என்ன அத்தைன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காத. நான் கொலை வெறியில இருக்கேன், உன்னை அப்படியே கொண்டாலும் கொண்டு போட்டுருவேன்.
அண்ணி, கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லா விஷயத்துக்கும் இப்படி கோவப்பட்டா உங்க ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும்.
ஆனா ஆகட்டும் ருத்ரா, நடந்துட்டு இருக்க இந்த கன்றாவியெல்லாம் பாத்துக்கிட்டு உயிரோட இருக்கிறத விட ஒரேடியா போய் சேர்ந்துடலான்னு தோணுது.
ஏன் அண்ணி இப்படி எல்லாம் பேசுறீங்க?
பின்ன என்ன பண்ண சொல்ற ருத்ரா? இந்த மாதிரி தருதல பிள்ளைய பெத்து வச்சிருக்கேனே. ஏற்கனவே சிவாவும் திவ்யாவும் அவங்க வாழ்க்கைய எப்படி நாசமாக்கிக்கிட்டாங்கன்னு உனக்கே தெரியும்ல. சரி, இந்த சந்தோஷ் ஒருத்தனாவது நம்ம பேச்ச நல்லபடியா கேட்டு வாழ்க்கையில நல்லபடியா செட்டில் ஆக போறானேன்னு நான் அவ்வளவு ஆசையா இருந்தேன். ஆனா அது எல்லாத்துலயும் ஒரே நிமிஷத்துல மண்ணள்ளி போடுற மாதிரி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறான். எனக்கு வர ஆத்திரத்துக்கு இவனை குழி தோண்டி புதைக்கலாம் போல இருக்க. ஒண்ணு ஏண்டா ஏண்டா இப்படி பண்ண?
மம்மி, மம்மி வேண்டாம் மம்மி, மம்மி மம்மி வேண்டாம் மம்மி.
ஏன் போடா. ஷோ, எனக்கு வர வேகத்துக்கு உனக்கு அப்படியே சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொண்டுடலாம் போல இருக்கு. நீ செஞ்ச ஒரு சின்ன தப்பு இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறி உன் எதிர்காலத்தை நாசமாக்கிருக்கு பாத்தியா? கவிதா மாதிரி சந்தனத்தை இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வரணும்னு நான் எவ்வளவு கனவோட இருந்தேன். ஆனா நீ கேவலமான காரியம் பண்ணதுனால சந்தனமா மணக்க வேண்டிய இந்த வீடு இப்ப சாக்கடை நாத்த அடிச்சிட்டு இருக்கு.
மேடம் ப்ளீஸ் மேடம், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், சந்தோஷம் அடிக்காதீங்க.
ஒண்ணு அப்படியே வச்சிருவை. இங்க பார், நீ போய் ஓரமா போய் நின்னுடு, அதான் உனக்கு நல்லது. என் பையனை நான் அடிப்பேன், இல்ல கொன்னு கூட போடுவேன். அதை கேட்க நீ யாருடி? என் புள்ள கையால கழுத்துல தாலி வாங்கிக்கிட்டா நீ எனக்கு மருமகள் ஆயிடுவியா? முதல்ல என் கண்ணு முன்னாடி நிக்காம எங்கேயாச்சும் ஓடி போயிடு.
அத்தை, அந்த சக்தி யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னு நல்ல ட்ரைனிங் கொடுத்திருக்கா. இந்த மாதிரி யார் யாரை எப்படி எல்லாம் ட்ரிகர் பண்ணணும்னு கண்டிப்பா சொல்லி கொடுத்திருப்பா. அதனாலதான் இவ இப்படி பேசிட்டு இருக்கா.
இங்க பாரு, அந்த விளங்காத வேலைக்காரி சக்தி சொல்லி கொடுத்ததெல்லாம் என்கிட்ட வந்து பண்ணணும்னு நினைக்காத. ஏற்கனவே நீ செஞ்ச காரியத்தினால வீட்டுல இருக்கிற நாங்க எல்லாருமே நொந்து போய் கிடக்குறோம். அதனால வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்தீன்னா உனக்கு நல்லது.
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்ல மேடம். நீங்க ஏன் நான் என்ன சொன்னாலும் தப்பு தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க?
ஏய், நீயே ஒரு தப்பானவ தானே? என் பையன் இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறான்னு தெரிஞ்சும் தப்பான ரூட்ல வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறவ தானே நீ? இப்ப என்ன பெரிய யோகிய மாதிரி பேசுற? ஒன்னு சொல்லி குத்தம் இல்ல, நீ எல்லாம் என் முன்னாடி நின்னு இவ்ளோ பேச்சு பேசுறதுக்கு காரணமே இதோ என் பையன் தான். இவனையெல்லாம் செருப்பால அடிக்கணும். அதுவும் சாதாரண செருப்பால இல்ல, பிஞ்சு செருப்பால தான் இவனை அடிக்கணும்.
மம்மி சாரி மம்மி, என்னாலதான் மம்மி எல்லாமே. என்னை மன்னிச்சிருங்க மம்மி. நான் இப்படிலாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை mummy. Mummy please mummy.
உன்னை
அத்தை,
Mummy
என்ன கொண்டு பாரு.
அத்தை விடுங்க அத்தை.
நீ பேசாதடா, பேசவே பேசாத. உன்னை கோபுரத்துல ராஜா மாதிரி உட்கார வச்சு அழகு பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் சேத்துல சகதியிலையும் பண்ணி மாதிரி புரண்டு கிடப்பேன்னு உன் வாழ்க்கைய நீ எப்படி நாசமாக்கிக்கிட்டல? இதுக்கப்புறம் நீ சாரி சொன்னா மட்டும் நடந்து முடிஞ்சதெல்லாம் மாறிடுமா என்ன?
மம்மி, நான் எல்லார் கூடயும் ரொம்ப கேஷுவலா ஃப்ரெண்ட்லியா பழகுற மாதிரி தான் மம்மி இந்த பொண்ணு கூடயே நான் பழகுனேன். ஆனா இவ இப்படி பிளான் பண்ணுவான்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை மம்மி.
நான் பண்ணது தப்பு தான் மம்மி, என்னை மன்னிச்சிருங்க மம்மி.
சந்தோஷ், நீ காயத்ரிக்கு துரோகம் பண்ணியா பண்ணலையான்னு எனக்கு தெரியாது. ஆனா கவிதாவுக்கு நீ பண்ணது துரோகம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல. மணமேடை வரைக்கும் ஒரு பொண்ணு போய் கடைசி நேரத்துல அவ கல்யாணம் நடக்காம போச்சுன்னா அதோட கொடுமையும் வலியும் எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அனிதாவோட கல்யாணம் நின்னு போனப்ப கூட அந்த மனவேதனை எப்படி இருந்தது தெரியுமா? இன்னைக்கு கவிதாவோட அம்மா வினுஷாவுக்கும் அப்படிதானே இருந்திருக்கும்.
மம்மி, இப்போ நீங்க எதை நினைச்சு இவ்ளோ ஃபீல் பண்றீங்க? உங்களை மாதிரி மம்மி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
டேய், நீ ஒண்ணு குழந்தை கிடையாதுடா. இந்த விஷயத்துல நீ எத்தனை முறை சாரி சொன்னாலும் மத்தவங்களாம் உன்னை மன்னிச்சா கூட கண்டிப்பா நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்டா. கவிதா எவ்வளவு பெரிய ஆளு, அவளோட ஸ்டேட்டஸ் என்ன, அந்தஸ்து என்ன, நீயே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. அவ கால் தூசு பெறுவாளா இவ? ஆ? அவ கழுத்துல மட்டும் நீ இப்ப தாலி கட்டியிருந்தீனா நீ இன்னைக்கு கோடீஸ்வரன் வீட்டு மாப்பிள. நீ போயும் போயும் நம்ம வீட்டுல சமையல்காரனா வேலை பார்த்துட்டு இருக்கிற அந்த கணேசனோட பொண்ண இந்த வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்திருக்க. வேலைக்காரனோட பொண்ணு இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா வரலாம்டா. ஆனா நீ செஞ்ச காரியத்தினால இன்னைக்கு உன்னோட வீட்டுக்காரியா வந்து எங்க நின்னுட்டு இருக்கான்னு பாரு.
அத்தை வாங்க அத்தை, இங்க இருந்து கிளம்பி போயிடலாம். இவங்க ரெண்டு பேரும் இங்க நின்னுட்டு இருந்ததை பாத்துட்டு இருந்தா நீங்க இன்னும் இரிட்டேட்டிங் தான் ஆவீங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவங்க மூஞ்சிலேயே முழிக்காதீங்க. அப்பதான் உங்களால கொஞ்சமாவது நார்மல் ஆக முடியும்.
அது எப்படி அனிதா என்னால முடியும்? என்னோட வயித்துல பிறந்த மூணு பிள்ளைங்களுக்கும் நான் ஒரு அம்மாவா என் கடமைய நான் சரியாதான் செஞ்சிட்டு இருந்தேன். நான் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கணும் தான் நினைக்கிறேன். ஆனா கடைசி வரைக்கும் நான் நினைச்சது ஒண்ணு கூட நடக்க மாட்டேங்குது.
அத்தை,
பெத்த வயிறு பத்துக்கிட்டு எரியுது. நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டா மட்டும்தான் என் ஆத்திரம் கொஞ்சமாச்சும் அடங்கும். இதோ இங்க நிக்கிறாளே, இவ ஒண்ணு சாதாரண ஆளு கிடையாது, சரியான அழுத்தக்காரி. அந்த சக்தியோட நல்லா கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு ஒரு பெரிய ஸ்கெட்ச் போட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா.
மொச பிடிக்கிற நாய மூஞ்ச பார்த்தா தெரியாதா என்ன, அது என்ன நோக்கத்துக்காக அலையுதுன்னு?
அதேனமோ நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் அத்தை. இவளோட மாஸ்டர் பிளான் தான் எல்லாமே. முதல்ல இவள அந்த வீட்டுக்குள்ள அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அதே ஒரு காரணமா வச்சு அந்த சக்தி இந்த வீட்டுக்குள்ள நுழைய பிளான் பண்ணிருக்கா.
வா சிவா.
அத்தை, நான் போன விஷயம்.
அண்ணி, சிவா சொன்னதையெல்லாம் கேட்டீங்களா? என்ன நடக்குதுங்க? சந்தோஷ், எல்லாரையும் சபையில நிக்க வச்சு கேள்வி கேக்குறப்போ யாராலையும் எந்த பதிலும் சொல்ல முடியாம மொத்த குடும்பமும் கூனி குறுகி அவமானப்பட்டுதான் நின்னோம். இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானடா? உண்மைய சொல்லுடா.
ஐயோ ருத்ரா, எனக்கு தெரியாம அந்த நாசமா போன சக்தி பண்ண வேலை. நான் தான் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருந்தேன்ல, இன்னுமா உன்னால புரிஞ்சுக்க முடியல? அன்னைக்கு அந்த சக்தி அந்த வீடியோவை காமிச்சு நான் இந்த கல்யாணத்தை நிறுத்தியே காட்டுவேன்னு சவால் விட்டால, அதே மாதிரி அன்னைக்கு அவ சொன்னதை இப்ப செஞ்சு காமிச்சிருக்கா. அவ சொன்னதை செய்யறதுக்காக எவ்வளவு கீழ்த்தரமா வேணாலும் இறங்கி கேடு கட்ட கேவலமான வேலை எல்லாத்தையுமே அவ செய்வா.
அண்ணி, நம்ம சைடு ஸ்ட்ராங்கா இருந்தா அந்த சக்தியாலன்னு இல்ல, யாராலையும் நம்ம நிழல கூட நெருங்க முடியாது. அவ நம்மள பழி வாங்குறது, நம்ம குடும்பம் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறது, இது எல்லாத்தையும் விட்டுருங்க. நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. சந்தோஷம் காயத்ரியும் சேர்ந்து இருக்கிற போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கவிதா எல்லாரும் முன்னாடி நம்மள கேள்வி கேட்டா, அப்ப பதில் சொல்ல முடியாத சூழ்நிலையில நாம இருந்தோம். இப்ப என்ன பண்ண போறீங்க? பண்றதையெல்லாம் பண்ணிட்டு அந்த பொண்ணு கவிதாவோட வாழ்க்கையும் கெடுத்துட்டு எதுவுமே தெரியாத கல்லூலி மங்க மாதிரி நிக்கிற. ஏண்டா கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி உறுத்தவே இல்லையா? காயத்ரி விஷயத்துல நீ என்னென்ன பண்ணிருக்க எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும், சொல்லு.
அத்த, இந்த ராஸ்கல் தான் கண்டிப்பா இந்த காரியத்தை பண்ணிருப்பான்.
டேய்
வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணுகிட்ட இருந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஸ்டாஃப்ஸ் வரைக்கும் இவனோட பொறுக்கித்தனத்தை காட்டியிருக்கான். நம்மளோட ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த விஷாலிங்கிற ஸ்டாஃப் கிட்ட குடிச்சிட்டு வந்து தப்பா நடந்துக்கிட்டான். அந்த ஒரே காரணத்துக்காக தான் இவனை அங்கிருந்து அடிச்சு துரத்துனேன். இவன் இப்படி ஆனதுக்கு முக்கிய காரணமே யார் தெரியுமா? நிக்கிறாங்களே என் அம்மா, இவங்களால தான் அத்தை. முத தடவை இவன் தப்பு பண்ணப்பவே இவனை அடிச்சு கண்டிச்சு அட்வைஸ் பண்ணியிருந்தா இவன் திருந்திருப்பான். ஆனா அவன் எது பண்ணாலும் இவன் மேல எந்த தப்பும் இருக்காதுன்னு ஒவ்வொரு தடவையும் எங்க அம்மா நினைச்சிட்டு இருந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு எல்லாரும் இருந்த சபையில நம்மளை தலகுனிய வச்சுட்டான்.
போதும் சிவா, இன்னொரு தடவை நீ ஒண்ணு எனக்கு குறை சொல்லாத. என்ன ஒரு அம்மாவா நான் என் மூணு பிள்ளைங்களுக்கும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா யாரு என் பேச்ச கேக்குறா? இவ்ளோ பேசுறியே, நான் சொல்ற பேச்ச என்னைக்காச்சும் நீ கேட்டிருக்கியா? அந்த சக்தி சொல்ற பேச்ச கேட்டுதானே ஆடிட்டு இருக்க. நம்ம குடும்பத்தையே ஒருத்தி வேரோட அழிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கா. அவளோட கேரக்டர் தெரிஞ்சிருந்தோ நான் வீட்டை விட்டு அவளை வெளியில அனுப்புனா நீ அவளுக்கு ஆபீஸ்ல கான்ட்ராக்ட் போட்டு கொடுத்து உள்ள கூட்டிட்டு வர. சரி தப்புன்னு பார்த்தா ஒருத்தவங்கள மாத்தி ஒருத்தவங்க குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். முதல்ல என்ன பேசுறேன்னு யோசிச்சு பேசு.
டே சந்தோஷ்,
அத்த
நான் கேட்ட கேள்விக்கு இப்ப வரைக்கும் உன்கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. உண்மைய சொல்லு, காயத்ரி விஷயத்துல என்ன நடந்துச்சு சொல்லுடா.
மம்மி, என்ன நடந்துச்சு நான் டீட்டெயிலா சொல்றேன். ஏதோ ஒரு நாள் பஸ் கிடைக்காதப்போ இந்த காயத்ரியை கொண்டு போய் சந்தோஷ் ஹாஸ்பிட்டல்ல டிராப் பண்ணிருக்கான். சந்தோஷ் இவகிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தான் பழகுனா, தப்பான எந்த ஒரு எண்ணமும் இல்ல மம்மி. இந்த காயத்ரிக்கும் சக்திக்கும் சம்மந்தம் இருக்குன்றது கூட நம்ம சந்தோஷ்க்கு தெரியவே தெரியாது. சந்தோஷ் ஒரு பணக்கார பையன்னு தெரிஞ்சுக்கிட்டு சக்தி சொல்ற பிளான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இந்த காயத்ரி சந்தோஷ் கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி போட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அது ஒரு மொத காரணமா வச்சுக்கிட்டு எமோஷனலா பிளாக்மெயில் பண்ணி கவிதா கிட்ட தப்பு தப்பா எதையோ சொல்லி நடக்க இருந்த கல்யாணத்தை நிறுத்தி இப்போ இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கா.
அத்த, இந்த காயத்ரிய எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா மட்டும்தான் தெரியும். மத்தபடி இவளுக்கும் எனக்கும் உண்மையிலே எதுவுமே இல்ல அத்தை.
ப்ளீஸ் அத்தை, நான் சொல்றதை நம்புங்க அத்தை. இது எல்லாமே அந்த சக்தியோட மாஸ்டர் பிளான் அத்தை. பல நேரங்கள்ல நம்ம வீட்லயே சக்தி பண்ண தப்ப நான் தட்டி கேட்டிருக்கேன் அத்தை. அதுக்காக தான் அவ என்ன பழி வாங்கணும்னு இப்படி ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்காக தான் இந்த காயத்ரியை வச்சு இவ்வளவு பெரிய டிராமாவை அந்த சக்தி பிளே பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஏன் சந்தோஷ் இப்படி பொய் மேல பொய்யா சொல்ல? மேடம், இவர் சொல்ற மாதிரிலாம் என் அக்கா சக்திக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஒரு தங்கச்சிக்கு ஒரு அக்காவா இருந்து என்ன கடமையை செய்யணுமோ அதைத்தான் எங்க அக்கா செஞ்சிருக்காங்க.
பாத்தியா ருத்ரா, அந்த சக்திய பத்தி ஏதாச்சும் சொன்னா ரோஷம் அப்படியே பொத்துக்கிட்டு வருது. இன்னொரு முக்கியமான விஷயம் ருத்ரா, என்ன ஜெயில வச்சது, கம்பெனிக்கு கெட்ட பேரை உண்டாக்குன வரைக்கும் எல்லாமே அவளோட திட்டத்துலதான் நடந்துட்டு இருக்கு. அந்த சக்தியோட சுயரூபம் இதுதான்னு சிவா கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன். ஆனா எங்க அவன் என் பேச்ச கேக்குறான்? ஆபீஸ்ல பிரச்சனை வந்தது கூட காரணமே அந்த சக்தி தானே. ஆனா இது எதுவுமே தெரியாம இன்னும் அவளை முழுசா நம்பிக்கிட்டு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்கான்.
அத்தை, அந்த சக்தியை நம்ம ஒண்ணும் கொண்டாடல. அவ எது பண்ணாலும் சரியாதான் இருக்கும்னு இப்ப வரைக்கும் சிவா சார் தானே நம்பிட்டு இருக்காரு.
சிவா, இதுக்கு நீ என்ன பதில் சொல்ற? அந்த சக்தி இப்போ கையும் களவுமா மாட்டிக்கிட்டா. சந்தோஷோட கல்யாணத்தை நிறுத்துவேன்னு அந்த சக்தி சொன்னா, அதே மாதிரி செஞ்சுட்டா. இதுக்கப்புறம் அந்த சக்தி விஷயத்துல நீ என்ன ஆக்ஷன் எடுக்க போற?
அந்த சக்தி சொன்ன மாதிரி அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா. இதுக்கப்புறம் இது குடும்ப பிரச்சனை கிடையாது, என்னோட தனிப்பட்ட பிரச்சனை. அவளை நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
சிவா, இப்படியெல்லாம் ஏதாவது நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் மும்பையில இருந்து திரும்பி வந்ததும் அந்த சக்தியோட கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணி அவளை வேலையை விட்டு வெளியில அனுப்புன்னு சொன்னேன். எப்போ ஒருத்தவங்களால நமக்கு தொடர்ந்து பிரச்சனை வருதுன்னு தெரியுதோ அப்பவே அவங்கள தூரமா வச்சிடணும். இல்லைன்னா அவங்க கிட்ட இருந்து நாம விலகி வந்துடணும். இதுக்கப்புறமாவது நீ புரிஞ்சு நடந்துக்கோ.
ஏய், உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? ஏதோ பெருசா சாதிச்சு கிழிச்ச மாதிரி இப்ப உள்ள வந்ததும் என்னை பார்த்த உடனே சிரிச்சுக்கிட்டு இருக்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த ஜென்மத்துல இனிமே உனக்கும் எனக்கும் ஒண்ணுமே இல்ல. இங்க பாரு, என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்ல இருக்கிற குப்பை தொட்டி மாதிரி தான் நீயும்.
ஏன் சந்தோஷ் இப்படிலாம் பேசுற? அவ்வளோ ஆசை ஆசையா உருகி உருகி நீ என்ன காதலிச்சியே, அப்ப அதெல்லாம் பொய்யா? எனக்கு ஏதாவது ஒண்ணுனா நீ துடிச்சு போவியே சந்தோஷ். இப்ப நீ இப்படிலாம் பேசுறத பாக்குறப்போ எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சந்தோஷ்.
ஏய் நிறுத்து. இப்ப எதுக்காக நீ ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க? அந்த நேரத்துல உன்னை கரெக்ட் பண்ணி காட்டுறேன்னு வருண் கிட்ட சேலஞ்ச் பண்ணியிருந்தேன். அதனாலதான் உன்னை ரொம்ப சின்சியரா லவ் பண்ற மாதிரி நடிச்சேன். மத்தபடி உன் மேல எனக்கு பெருசா எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது. ஆமா, நீ மட்டும் என்ன யோகியமா? நல்லா பணக்கார பையன் தெரிஞ்சுதானே என்னை வளைச்சு போறதுக்கு எல்லாம் பிளானும் பண்ண.
ப்ளீஸ் சந்தோஷ், போதும். நான் ஒன்னும் உன் பணத்தை பார்த்து பழகல. எப்பவுமே என்கிட்ட சிரிச்சு பேசுற அன்பான ரொம்ப கேரிங்கான உன் கேரக்டரை பார்த்து தான் நான் பழகுனேன். உண்மையிலேயே நீ என்னை பார்த்துக்கிட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால்தான் நான் உன்னை லவ் பண்ணேன். உன்னை நான் நம்பினதுனால்தான் என்ன நான் முழுசா உன்கிட்ட ஒப்படைச்ச சந்தோஷ்.
இங்க பாரு, யார் கூட சேரக்கூடாதுன்னு நான் நினைச்சனோ அவங்க கூடயே சேர்ந்து இந்த வீட்டுக்குள்ள வந்த பத்தியா, அது என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. இது வரைக்கும் சக்தி எனக்கு கண்டாலே பிடிக்காது. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த சக்தி இந்த வீட்டு வேலைக்காரியா இருந்தவ. இதுக்கப்புறம் அவளோட தங்கச்சி நீ தாண்டி இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்க போற. அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
அவ என்ன பழி வாங்குறதுக்காக தான் இப்போ உன்னை ஏன் தலையில கட்டி வச்சிருக்கா.
சந்தோஷ், இந்த விஷயத்துல சக்தி அக்காவுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. தேவையில்லாம நீ ஏன் அவங்கள இதுல இழுக்கிற?
ஓஹோ, அக்காவை சொன்ன உடனே ரோஷம் பொத்துட்டு வந்துருச்சோ? இங்க பாரு, அந்த சக்தியை கண்டாலே எனக்கு அவ்வளோ இரிட்டேட்டிங்கா இருக்கு. அதை விட இரிட்டேட்டிங்கா உன்னை பாக்குறப்போ இருக்கு.
நீ கம்ப்ளீட்டா இப்படி மாறுவேன்னு நான் கற்பனையில கூட நினைச்சு பார்க்கல. நான் எப்படி உன் மேல உண்மையா காதல் வச்சிருந்தேனோ அதே மாதிரிதான் நீயும் இருப்பேன்னு நான் நினைச்சேன்.
இங்க பாருடி, உன் மேல காதலும் இல்ல, ஒரு கன்றாவியும் இல்ல. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ ஒன்னும் நான் தொட்ட மொத பொண்ணு கிடையாது.